எனவே ஏதோ ஏற்கனவே வந்த பேருந்துகள் இப்போ ஏதோ இங்கே புதிதாக வராதது போல ஒரு வதந்தியை பரப்புவது தேவையற்ற செயல். இப்போ நாங்கள் வரும்போது ரெண்டு பெண்கள் வந்து குரலை உயர்த்தி பேசுகிறாங்க. நீங்கள் உடனே வீடியோ எடுத்து என்ன பண்ணுவீங்க? அமைச்சர்களை முற்றுகை இயங்குதான், நீங்களே செக் பண்ணுங்க வாங்க காட்டுறேன்.
கேள்வி கேளுங்க. நீங்க நீங்க மேடையில பேசுற மாதிரி பேசி, நீ மேடையில பே மேடையில பேசுற மாதிரி பேசினா பதில் சொல்ல முடியாது.
ஷெட்யூல் பஸ்ஸஸ் இல்லாமல் கூடுதலாக மக்கள் வந்தால் நான் கடந்த இரண்டு நாட்களாக kilambakkam பேருந்து நிலையம் குறித்து எதிர்க்கட்சி தலைவரும் இன்னும் சில கட்சி தலைவர்களும் தேவையற்ற வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். வழக்கமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் ஏதோ இயக்கப்படாதது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் துவங்கப்பட்ட பிறகு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலே இயங்கி வந்த பேருந்துகள் எண்பது நூறு சதவீதத்திலே இருபது சதவீதம் தற்போது மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் எண்பது சதவீத பேருந்துகள் கோயம்பேடு நம்முடைய kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது. எனவே ஏதோ ஏற்கனவே வந்த பேருந்துகள் இப்போ ஏதோ இங்கே புதிதாக வராதது போல ஒரு வதந்தியை பரப்புவது தேவையற்ற செயல். அடுத்ததாக இந்த இரண்டு நாட்களும் பேருந்து வரவில்லை என்று பிரச்சனை நடந்தது நள்ளிரவு நேரம் பன்னிரெண்டு மணி ஒரு மணி என்ற அளவிலே நடக்கிறது. மாலையிலே இது போன்ற பிரச்சனைகள் இல்லை. வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பேருந்துக்கு வருகிறவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேடாக இருந்தாலும் இப்பொழுது கிளாம்பாக்கமாக இருந்தாலும் இரவு பதினொன்றைக்கு மேலே பேருந்துகள் இயக்குவது என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் திருச்சிக்கு மாத்திரம்தான் பேருந்துகள் இயக்கப்படும், மீதி பேருந்துகள் இயக்கப்படாது. ஏன்னா நீண்ட தூர பயணத்திற்கு போகிறவர்கள் அந்த நேரத்திற்கு மேல் போவது பாதுகாப்பானதில்லை. பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு நான்கு மணி வரை பேருந்துகளை இயக்குவது என்பது லாரி டிராஃபிக் ஹெவியாக இருக்கிற என்ஹெச்சில் வந்துட்டு இதை இயக்குவது பாதுகாப்பானது இல்லை என்கிற காரணத்தினால் இது காலம் காலமாக இருந்து வருகின்ற நடைமுறை. ஆனால் இந்த ப பன்னிரெண்டு மணிக்கு மேலே வந்து ஒரு இரநூறு பேர் நூறு திடீரென்று வந்து நின்று கொண்டு இந்த பிரச்சனையை செய்வது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செய்வதாகத்தான் தோன்றுகிறது. காரணம், நேற்று இன்னொரு செய்தி, ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நீதிமன்றத்தை நாடி அவர்கள் கோயம்பேட்டிலிருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதிலே இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அவர்களுக்கான சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்துறைக்கு அறிய கருத்து வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் ஆம்னி பேருந்து இயங்குகின்ற பொழுது இந்த முடிச்சூர் பேருந்து ஆம்னி பேருந்து நிறுத்தம் தயாராகின்ற வரை அவருடைய பணிமனையிலிருந்து இயக்குவதற்கு அனுமதித்து அதற்கு பிக்கப் பாயிண்ட் என்று பயணிகளை ஏற்றுவதற்கு சூரப்பட்டு மற்றும் போரூர் டோல்கேட் இரண்டு இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதல்லாமல் அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அவருடைய பேருந்தை நிறுத்துகின்ற இடத்திலிருந்து கிளம்பும்போது அங்கே ஏற்றிக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு பொருள்பட அந்த ஒரு வரி இருப்பதைத்தான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வேறு விதமாக எடுத்து கூறுகிறார்கள். ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேருந்துகள் அந்த பணிமனையிலிருந்து இயங்கட்டும், இங்கே முடிச்சூரில் அவர்களுக்கான வசதி ஏற்படுகிற விரை என்கின்ற அந்த கட்டத்தில் தான் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் கோயம்பேடு பேருந்து நிலையம் துவங்கி இயங்க துவங்கிவிட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் குறிப்பிட்ட சிலர் ஏற்படுத்த முனைகிறார்கள். ஏனென்றால் ஐநூற்றி எண்பத்தைந்து அதிகபட்சமாக ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் குறைவாகத்தான் இருக்கும், லீன் டேஸ்ன்னு சொல்கிற நாட்களில். இந்த அதிகபட்சமாக இயக்குகின்ற பொழுதும் முந்நூறு பேருந்துகள் இங்கே நேற்றையிலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீதி பேருந்துகள் தான் தங்களுடைய பணிமனை கோயம்பேடை சுற்றி இருப்பதாக சொல்லிக்கொண்டு போகிறார்கள். எனவே பெரும்பான்மையான பேருந்து ஆம்னி பேருந்துகள் இங்கே இருக்கின்ற நிலையில் ஒரு பாதிக்கும் குறைவாக இருக்கிறவர்கள் ஏதோ கோயம்பேடு பே பேருந்து நிறுத்தத்தை மீண்டும் இயக்குவதற்கு ஆணை வந்தது போல ஒரு தவறான செய்தியை பரப்பி வருகிற அதே வேளையில் இங்கே அரசு பேருந்துகள் குறைவாக இருக்கிறது என்ற செய்தியை பரப்பினால் அவர்கள் மீண்டும் ஆம்னி பேருந்துக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையில் செய்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. காரணம், கடந்த ஆண்டு தீபாவளி பொங்கலை விட இந்த ஆண்டு தீபாவளி பொங்கலுக்கு அரசு பேருந்திலே முன்பதிவு செய்து பயணித்தவர்கள் அதிகம். கடந்த ஆண்டு பொங்கலுக்கு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணித்தவர்கள். இந்த ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். அதே போல் பொங்கல் நாட்களில் வழக்கமான பயணிக்கிற பயணிகளை விட கூடுதலாக பயணித்தார்கள். அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் எழவில்லை. முழுவதுமாக போக்குவரத்துறை அதிகாரிகளால் முழு அளவிற்கு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு பயணிகள் இங்கிருந்து செல்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டு முழுமையாக அந்த பணிகள் நடைபெற்றது. ஆனால் இந்த இரண்டு நாட்கள் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கிளப்புவதாகத்தான் தோன்றுகிறது. அதையும் நான் குறிப்பாக சொல்வதற்கு காரணம், அவர்கள் பிரச்சனை செய்த அந்த முந்தாள் முந்தா நாள் இரவு என்பது நூற்றி முப்பத்தி மூன்று பேருந்துகள் திருச்சிக்கு வழக்கமாக இயக்கப்பட வேண்டியது. நூற்றி முப்பத்தி மூன்றை தாண்டி இரண்டாம் சனிக்கிழமை என்கின்ற காரணத்தினால் கூடுதலாக பயணிப்பார்கள் என்று எழுபது ப பேருந்துகள் கூடுதலாக இயக்குவதற்கு திட்டமிட்டு தயாரித்து வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் பயணிகள் கூட வர வர மாநகர போக்குவரத்து பேருந்து பேருந்துகளையும் கூடுதலாக எடுத்து, விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தின் பக்கத்தில் இருக்கின்ற பணிமனைகளுடைய பேருந்துகளையும் கூடுதலாக எடுத்து அந்த பேருந்துகள் நூற்றி ஐம்பது இயக்கப்பட்டிருக்கிறது. எழுபது திட்டமிட்டு நூற்றி ஐம்பது, ஏற்கனவே இயக்குகின்ற நூற்றி முப்பத்தி மூணு இல்லாமல் நூற்றி ஐம்பது பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் மொத்தமாக நானூற்றி தொண்ணூத்தைந்து கூடுதல் பேருந்துகள் அன்றைக்கு இரவு இயக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு இரவு அறுநூற்றி பத்து கூடுதல் பேருந்துகள் வழக்கமாக இயங்குகின்ற பேருந்துகளை விட கூடுதலாக இயக்கப்பட்டிருக்கிறது. இதில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இரவு பதினொன்றரை மணிக்கு மேல் வந்து பயணம் செய்ய புதிதாக பேருந்துகளை கேட்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கின்ற பணிமனையிலிருந்து பேருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஓட்டுநர் நடத்துனர் வீட்டுக்கு போனவர்களை திரும்ப அழைத்து வருவது என்பது அந்த நேரத்தில் எவ்வளவு சிரமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
பஸ் வந்து இப்போ அவங்களோட கோயம்பேடுக்கு பக்கத்தில் இருக்க அவங்களோட ஓன் பிளேஸ் வந்து ஏற்றுறாங்கல்ல, நாங்கள் சிட்டிக்குள்ளே கொண்டு போய் விடுறோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து டிக்கெட் ப்ரைஸ் ஏற்றிருக்காங்க.
ம்
அவங்க வந்து
நேற்றைக்கு தான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் தகவல் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆன்லைன்லேயே பார்க்கலாம், நீங்கள் ரெட் பஸ்லேயே பார்க்கலாம்.
ஏற்கனவே நாங்கள் கண்காணிக்க சொல்லி இயக்குவரத்து போக்குவரத்துறை அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறோம். தணிக்கை செய்யப்படும். தவறு நடந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
இன்னைக்கு மார்னிங்கே சிட்டிக்குள்ள எல்லாம் இறக்கி விட்டு தான்
போர்டு போடாமே வராங்களா?
சரி, அது முடிட்டோம்.
போகிறாங்க. சிட்டிக்குள்ள எல்லாம் இறக்கிட்டு தான் போகிறாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை, சிட்டிக்குள்ள இறக்கிட்டு போகிறாங்க.
சார், இன்னைக்கு முகூர்த்த நாள், ஞாயிற்றுக்கிழமை. அதிகாரிகளும் மனிதர்கள், அவங்கவுங்க ஆயிரம் இடத்துல இருப்பாங்க. நாளைக்கு நீங்கள் சொன்னதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம். Don't worry.
Sir, இந்த போராட்டத்துக்கு முக்கிய காரணமே இங்க இருக்கிற அதிகாரி, போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து பத்திரிகையாளர், போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து பயணிகளுக்கு சரியான முறையில பதில் சொல்லாததுனால
நீங்கள் பத்திரிகையாளராக?
பதில் கொடுக்க சார்.
தான் ஆத்திரமடைஞ்சு போராட்டத்திற்கு
யாருமே
அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன்.
காரணமே அதுதான். இன்னைக்கு பொதுமக்களோட குற்றச்சாட்டே அதுதான் சார் இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன்.
அதிகாரியோட அலட்சிய போக்கு தான் சொல்றாங்க
இப்போ நாங்கள் வரும்போது ரெண்டு பெண்கள் வந்து குரலை உயர்த்தி பேசுகிறாங்க. நீங்கள் உடனே வீடியோ எடுத்து என்ன பண்ணுவீங்க? அமைச்சர்களை முற்றுகை, அமைச்சர்கள் மீது தாக்குதல்னு போடுவீங்க. அதிகாரிகளும் மனிதர்கள். அவங்கள்ட்ட வந்து எங்களுக்கு எப்போ பஸ் கிடைக்குன்னு கேட்டால் முன்னாடி ஹெல்ப் டெஸ்க் இருக்குது. அவங்க வந்து நின்னா இயக்கிறதுக்கு பேட்டரி கார் வச்சுருக்கு. இதெல்லாம் கோயம்பேட்டில் இல்லாத அத்தனை வசதியும் kilambakkam த்தில் அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். இதையும் செய்ய அவங்க தயாராக இருக்கிறாங்க. சண்டை போடாமல் கேட்டால் எல்லாம் நடக்கும். அவ்வளோதான் மேட்ரு.
சார், மக்களை நீங்க
சார் பேட்டரி காரு இதெல்லாம்
ஓ
குற்றம், மக்களை தானே சார் குற்றம் சொல்றீங்க எல்லா விதத்துலயும்.
சார், ஆனால் எம்டி சீட்டும்.
ஏங்க ஏங்க நீங்கள் குற்றம்
போராடுறவங்கள நீங்க குற்றச்சாட்டு
குற்றம்
இல்லை இல்லை நீ
சொல்றீங்க.
அதை தான் சொன்னேன். எல்லா மக்களும் இல்லை இல்லை
குற்றமாகவே நீ கேள்வி கேட்டா
இல்ல சார்,
எல்லா எல்லா மக்கள்
நீ
போராடுறவங்கள நீங்க,
எல்
குற்றமாகவே கேள்வி கேட்கும்போது என்ன சொல்ல முடியும்?
போராடுறவங்களையும் நீங்க குற்றம் சொல்றீங்க. இது யாரையும் தூண்டி
எல்லா மக்களையும் சொல்லலை. எல்
ஆ
விட்டு சார், மூணு நாள் போராட்டம் நடக்குது சார். ஒரு நாள்னா பரவாயில்ல, நீங்க திட்டமிட்ட செயல்னு சொல்லலாம்.
அதை அது எத்தனை மணிக்கு நடந்தது?
இது மூணு நாள் நடக்குது.
எத் எத்தனை மணிக்கு நடந்தது? நீங்களே சொல்ல. அண்ணன் அண்ணன் நீங்கள் சொல்ல எத்தனை மணிக்கு நடந்தது?
இல்ல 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 சார், நீங்க வீடுல இறங்கக்கூடிய மக்கள்
சார்
அண்ணாமலை மாதிரி கேட்டால் தான் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா அதையும்
போராட்டத்தை கொச்சப்படுத்தக்கூடிய
சார் நீங்கள்
சொல்லுங்கள்.
வகையில இந்த பிரச்சனை முடியுது.
பத்திரிகையாளராக பேச, நீ மேடையில் பேசுகிற மாதிரி பேசுகிற கேள்வியோடு நிறுத்து.
சார். நேற்று மதியமே கடலூருக்கு ரெண்டு மணி நேரமா பஸ் இல்லை சார்.
நீ
மே- மேடையில மேடையில பேசுற
நேற்று
தொடர்ந்து மேடையில் பே
மாதிரி
மதியம் நேற்று
இப்போ எத்தனை பேர்
பேசல சார்.
மதியம் ரெண்டு மணி நேரமா கடலூருக்காக காத்துன்னு இருக்காங்க
கேள்வி கேட்குறான் பதில் சொல்கிறோம். நீ
மே- மேடையில
பஸ்.
மேடையில் பேசுகிற மாதிரி
பத்து பல பேர் பயணிகள்.
அதான் அதை தான் நான் சொன்னேன்.
கண்டினியூவாக பேசிக்கின்னு இருக்கிற.
நீங்கள் எந்த பத்திரிக்கை?
கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாங்க. நீ மேடையில் பேசுகிற மாதிரி பேசிக்கின்னு
மேடையில
ஷெட்யூல் சர்வீஸ்னு இப்போ
இருக்கிய,
பேசுற மாதிரி நான் பேசல சார்.
இவ்வளோ நேரம் சொல்லும்போது நீங்கள் உள்ளே வரலன்னு நினைக்கிறேன்.
மேடை ஸ்பீச் மாதிரி
இப்போ தான்
இல்ல
பேசிக்கின்னு இருக்க. நீ
வந்துறீங்க.
இல்ல சார்,
கேள்வி ஒண்டி கேளு,
ஷெட்யூல் சர்வீஸ் போட்ட
கேள்வியெல்லாம் சார் நான் கேட்கிறேன்
கேள்வி கேளுங்க.
பஸ்ஸஸ் இயங்குறான்னு நீங்களே செக் பண்ணுங்க, வாங்க காட்டுறேன்.
நீங்கள் நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி பேசி, நீ
சார். நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி
ஷெட்யூல் பஸ்ஸஸ் இல்லாமல்
மேடையில் பேச மேடையில்
நீங்களே கேட்குறீங்க சார். நான் என்ன சார் பேசுறேன்
கூடுதலாக மக்கள் வந்தால் நான் ஷெட்யூலாக நம்ம புதுசாக இயக்கணும்.
பேசுகிற மாதிரி பேசினா பதில் சொல்ல முடியாது. மேடையில் பேசுகிற மாதிரி பேசினா பதில் சொல்ல
அதுதான் பிரச்சனை.
மேடை மேடையில பேசுற மாதிரி நான் பேசல சார்.
முடியாது சார். மேடையில் பேசுகிற மாதிரி பேசினா பதில் சொல்ல முடியாது. உங்கள்கிட்ட இத்தனை பேர் கேள்வி கேட்குறான் பதில் சொல்கிறாங்கல்ல. நீ மேடை ஸ்பீச் மாதிரி பேசிக்கின்னு இருக்கிற.
சார் மேடை ஸ்பீச் மாதிரி சொல்லு சார்.
நீ கேள்வியாக கேளு, நீ கேள்வியாக கேளுங்க சார், கேள்வியாக கேளுங்க, கேள்வியாக கேளுங்க,
கேள்வியெல்லாம் சார் சார், நீங்களும் போன் பேசாதீங்க சார். பேசு
சார் சார் சிதம்பரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பேருந்துன்னு சொல்லிட்டு அங்க கால அட்டவணை போட்டு வச்சிருக்காங்க சார்.
கேள்வியாக கேளுங்க. நீங்கள் கேள்வியாக கேளுங்க. ஆ மேடையில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற
ஆனா காலையில இருந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து அந்த மாதிரி தான் காலையில இயங்குதா இந்த மக்கள்லாம் சொல்றாங்க.
மக்கள் சொன்னாங்க, நீங்கள் உறுதிப்படுத்துனீங்களா?
ஆமா அவங்க அவங்க வாங்க.
வாங்க போவோம், வாங்க உறுதிப்படுத்திக்கலாம், பார்த்துப்போம்.
கேள்வி கேளுங்க அவங்க.
அதாவது அவர் ஒருத்தர் திருவண்ணாமலைக்கு வரலங்கிறது, ஒருத்தர் சிதம்பரத்துக்கு வரலங்கிறது, ஒருத்தர் கடலூர், அதாவது எல்லாத்துக்கும் ஷெட்யூல் சர்வீஸ் போட்டு அதுபடி பேருந்து இயங்கி தான் ஆகணும்.
நீ ஏதோ கேட்குறீங்க.
அந்த பேருந்தை கொண்டு போய் ரோட்டில் நிறுத்த முடியாது. அதை நான் வச்சுருந்தேன் நான் என்ன பண்ண போகிறேன்? மக்களுக்கான தான் இந்த பணி நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கேள்வி கேட் நீங்கள் கேள்வி கேட்பது வந்து உங்கள் உரிமை.
போயிட்டு வர பஸ்லாம் டிராஃபிக்கில் மாட்டிது, அதனால லேட் ஆகுது
ஆனால் அதுக்காக குற்றம் சாட்டுவது மாத்திரமே இல்லாமல் கொஞ்சம் கேட்டிங்கன்னா மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்ய சொல்லி கேட்குறது தான். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். என்ன திட் அட்டவணை போட்டிருக்கோம், அந்த பஸ் இயக்க தானே போகுது, பஸ் இயக்காமல் இருக்க முடியாது.
ஷெட்யூல் படி இயங்குதான்
சார்.
ஏன்னா அந்த பஸ் இயக்குவதற்கான டிரைவர் கண்டக்டர் வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இயக்க தான் செய்வாங்க, இயங்குது, அதில் மாற்றம் இல்லை.
போர்டு.
கூடுதலாக வருகின்ற பொழுது அதற்கு கூடுதல் பேருந்துகள் தேவைங்கிறது தான் பிரச்சனை. அதுக்கும் நேற்றைக்கு எவ்வளோ, முந்தா நாள் எவ்வளோ இயக்கப்படுது, நேற்றைக்கு எவ்வளோ இயக்கப்படுதுன்னு சொல்லிட்டேன். நானூற்றி அறுபது அறுநூற்றம்பது கூடுதல் பேருந்துகளும் வழக்கமாக இயக்குங்கிற சர்வீஸ் இல்லாமல் கூடுதல் இயக்கப்படுகிறது. இதற்கு மேலேயும் தேவை என்றால் ஆய்வு செய்யப்பட்டு, ஏன்னா இப்போ தான் இங்கே எல்லாம் மாற்றிருக்கோம். நம்ம ஒரு வீடு குடி போகிறோம், வீடு குடி போன உடனே அங்கே போய் எல்லா வசதியும் உடனே வந்துடாது. நம்முடைய பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி சில மாறுபாடுகள் செய்வோம். அதுபோல் தான் இதுவும். என்ன தேவை இருக்கிறதோ தேவைக்கு ஏற்ப ஒரு ஒரு அமைச்சர், சிஎம்டி அமைச்சருங்கிற முறையில் அவர் எத்தனை முறைக்கு இங்கே வந்துருப்பாருங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். நான் போக்குவரத்து அமைச்சர் வாரம் ஒரு முறைக்கு வந்து ஆய்வு செஞ்சு தான் இருக்கும். கடந்த காலங்களில் பத்தாண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில் எப்படி நடந்தது, இப்போ எப்படி நடக்குதுங்கிறது பாருங்கள். முதலமைச்சர் என்ன மக்கள் சேவை வழங்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருமண நாள், முகூர்த்த நாள், எல்லாருக்கும் ஆயிரம் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு தான் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நன்றி.